சர்வதேச அளவில் இந்தோ நேபால் சிலம்பு போட்டியில் தமிழக வீரர்கள் ஒட்டுமொத்த தங்கப்பதக்கத்தை பெற்று அசத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மாம்பாக்கம், மொரப்பாக்கம் ஆகிய பகுதியைச் சேர்ந்த பன்னிரண்டு சிலம்பு பயிற்சி மாணவர்கள் சர்வதேச ஆசான் தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு கலைக்கூடம் சார்பில் சர்வதேச அளவில் இந்தோ நேபால் சிலம்பு போட்டி கடந்த பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய மூன்று நாட்கள் நேபாளில் நடைபெற்றது. இதில் இந்தியாவில் தென் மாநிலத்திலிருந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, உபி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் கலந்து கொண்டன. இதில் நடத்தப்பட்ட சிலம்பு போட்டியில் கலந்து கொண்டு தமிழகத்தை சேர்ந்த பன்னிரண்டு வீரர்களும் சிலம்பு போட்டியில் ஒட்டுமொத்த தங்கப்பதக்கத்தையும் பெற்று முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கங்களை அள்ளி வந்தனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் அசத்தினர். இவர்களுக்கு மதுராந்தகம் மாம்பாக்கம் பகுதியில் மதுராந்தகம் நகரமன்ற உறுப்பினரும் காஞ்சி தெற்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சரளா தனசேகர் அவர்கள் தலைமையில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் மேலதாளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலதாளங்கள் முழங்க திமுகவினரும் பொதுமக்களும் பெற்றோர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.